மார்கழி மாதம்னாலே பெருமாள் கோயிலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரசாதம் தருவாங்க அதில் அந்த புளியோதரை கொடுக்குற அன்னைக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் தரமாட்டாங்களான்னு ஏங்குற அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும் இன்றைக்கி நம்ம வந்து சின்ன சின்ன டிப்ஸோட ஸ்பெஷலான பொடியெல்லாம் சேர்த்து அதே டேஸ்ட்டில் கோவில் புளியோதரை எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வணக்கம் வெல்கம் டு கார்டன் அண்ட் ஹெல்த் இந்த புளியோதர சாதம் செய்கிறதுக்கு முதல்ல அந்த ஸ்பெஷலான பொடியை வந்து தயார் பண்ணி எடுத்துடலாம் அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழுமல்லி ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் இது மூணையும் சேர்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மூணும் நல்ல வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும் அதே சமயம் இது மூணும் கலர் ரொம்ப மாறிடக்கூடாது இப்போ இந்த மாதிரி நல்ல வாசம் வந்ததுக்கப்புறம் இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பியல் அல்லது வெள்ளையல் சேர்த்துக்குங்க இப்போ இதையும் வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா பொறிச்சு எடுத்துக்கணும் அந்த எள்ளு வந்து நல்ல படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும் அந்த டைம் வந்து இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம் இப்போ திருப்பியும் அதே பேனில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் இது கட்டாய நல்லெண்ணெய் தான் நம்ம சேர்த்துக்கணும் இப்போ இதில் வந்து உங்களோட காரத்தன்மைக்கு கேட்ப பத்துலேருந்து பன்னெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்குங்க மிளகாவத்தல் வந்து கலர் மாறிடக்கூடாது கலர் மாறுறதுக்கு முன்னாடியே அதையும் தனியாக எடுத்து வச்சிடணும் இப்போ அதே பேனில் அந்த மீதம் இருக்க எண்ணெயில் வந்து நம்ம தேவையான அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் பச்சை வேர்க்கடலை இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து சேர்த்துக்குங்க அப்போ தான் அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வறுத்தா போதும் ஆனால் ரொம்ப நாள்பட்ட வேர்க்கடலை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த புளியதையோட டேஸ்ட்டே மாறி போயிடும் இப்போ அது நல்லா வறுத்தாச்சு இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் முதல்ல மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்த எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம் முதல்ல எண்ணெய் இல்லாமல் வறுத்த மல்லி மிளகு வெந்தயம் எள்ளு இதனாலையும் இந்த மாதிரி குரகுரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து வரது அந்த மிளகாய் வத்தலை வந்து இது கூட சேர்த்து அரைச்சிக்கணும் அதையுமே நம்ம வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும் இப்போ அரைச்சது வந்து தனியாக இருக்கட்டும் இப்போ நம்ம புளியோதரைக்கு தேவையான புளி கரைச்சில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய எலுமிச்சி அளவுக்கு புளி அதுவும் பழைய புளி தான் வேணும் புளியோதரைக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் அதே சமயம் அந்த கலரும் கொடுக்கக்கூடிய இந்த பழைய புளி தான் அதனால் நீங்கள் பழைய புளி கிடைச்சதுனா முழுசாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி கிடைக்காத பட்சத்தில் பாதி பழைய புளி பாதி புது புளி ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இப்போ இந்த புளி வந்து மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிருக்கோம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும் இப்போ அதுக்குள்ளேயே நம்ம புளியதுரைக்கு வந்து தாளித்து எடுத்துக்கலாம் இப்போ நான் வந்து அதே பேனில் வந்து கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் எண்ணெய் வந்து இது கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும் இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க கடுகு வந்து நல்லா பொறிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு அடுப்பை வந்து இந்த டைம் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும் கடலைப்பருப்பை வந்து நல்ல இந்த மாதிரி கலர் மாதிரி பொரிஞ்சு வரும்போது அறநெல்லிக்காய் சைஸுக்கு கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அந்த சின்ன சின்ன பீஸாக உடைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்குங்க உங்கள்கிட்ட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் கிடையாது அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் பெருங்காயம் சேர்த்துக்குங்க இப்போ பெருங்காயம் வந்து நல்ல அந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது ரெண்டுலேருந்து மூணு மிளகாத்தில் அந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்குங்க மிளகாத்தில் வந்து கலர் மாறுறதுக்கு முன்னாடியே இது கூட வாசத்துக்கு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்ல வாசமாக தான் இருக்கும் இப்போ இதையும் சேர்த்து நல்ல இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கரைச்சி வச்சிருக்க இந்த புளிக்கரைசல் வந்து இது கூட சேர்த்துக்கணும் புளிக்கரைசல் வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்சுக்காதீங்க கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க என்ன புளிக்கரைசல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரமே இந்த புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிரும் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட டைம் எடுத்துக்கும் அவ்வளவுதான் தான் இப்போ நான் வந்து இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி ஊற்றியிருக்கேன் இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு மஞ்சள் உப்புத்தூள் சேர்த்துக்கணும் நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துருக்கேன் இந்த புளிக்காய்ச்சலுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம சேர்க்குற கல்லுப்பு வந்து சாதத்துக்கும் சேர்த்து தான் நம்ம இதில் கலக்குறோம் உங்களுக்கு வந்து சாதம் கலக்கும் போது உப்பு தேவைப்பட்டதுன்னா அந்த டைம் வந்து நீங்கள் பொடி பண்ண உப்பு வந்து சேர்த்துக்கலாம் இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இது அப்படியே கொதிக்க விடலாம் அப்படி இல்லைன்னா அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடியும் நம்ம கொதிக்க விடலாம் ஏன்னா நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா இது வந்து அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிடும் நான் வந்து அடுப்பை வந்து சிம்ல வச்சு தான் இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட போகிறேன் அந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த பாத்திரத்துக்கு வெளியே வந்து எதுவுமே தெரிச்சு வராது பாருங்க நம்ம புளிக்கரைச்சல் வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றுனால நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளோட புளிக்காய்ச்சல் வந்து நல்ல இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ இந்த டைம் வந்து நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கணும் இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியில் வந்து முக்கால் பாகம் அழுக்கும் அதில் சேர்த்துக்கிறேன் காரம் வந்து நம்மளுக்கு குறைவாக தெரிஞ்சதுன்னா அந்த மீதம் இருக்க பொடியையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த புளியோதரைக்கு வந்து சுவையை கூட்டுறதுக்கு நம்ம இது கூட முக்கியமாக அந்த வெள்ளம் சேர்த்துக்கணும் வெள்ளம் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிப்பண்ணை வெள்ளம் சேர்த்துக்கிட்டால் போதும் இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வைக்கணும் நல்லா சிம்மில் வச்சு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் அந்த மாதிரி வரும்போது நம்ம கடைசியாக அந்த வறுத்து வச்சிருக்க வேர்க்கடலை சேர்த்துக்கலாம் வேர்க்கடலை வந்து நம்ம முதலே சேர்க்காம இந்த மாதிரி வறுத்து கடைசியில் சேர்த்தோம்னா சாப்பிடும்போது நல்ல முறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் நல்ல இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும் அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதத்தோடு கலந்து புளியோதரை நம்ம தயார் பண்ண ஆரம்பிக்கலாம் இது ஆறுனத வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்லை வெளியிலே வச்சுருந்தா கூட மூணு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம் எந்த வெரைட்டி ரைஸ் நம்ம தயார் பண்ணாலும் அதுக்கு சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆறி இருக்கணும் இப்போ நான் வந்து ஒரு கப் அரிசியில் சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன் சாதம் நல்லா ஆறி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது நீங்கள் வந்து புளியோதரைக்கு வந்து இது கூட தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையானவும் புளிக்காய்ச்சல் வந்து சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒரு மூணு புளிக்கரண்டி அளவுக்கு இந்த புளிக்காய்ச்சல் சேர்த்துருக்கேன் இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் நல்லா கலந்து விடும்போது நீங்கள் வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கணும் உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே அப்படி இல்லை அப்படின்னா இது கூட நம்ம வந்து பொடி பண்ண உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும் அவ்வளவுதாங்க கோவிலில் கொடுக்குற அதே புளியோதர டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம புளியோற சாதம் வந்து வீட்டிலே தயார் பண்ணியாச்சு நீங்களும் இந்த மெத்தடில் வந்து புளியோர சாதம் வீட்டில் தயார் பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல் நம்மளோட கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்